ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த சம்மர் வெக்கேஷனில் நாங்கள் வந்து என் பையனை கூட்டிகிட்டு ஏற்காடு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போனப்போ வந்து நல்ல கிளைமேட் சூப்பராக இருந்தது. பாருங்கள், இது வந்து கொண்டை வளைவு. கொஞ்சம் முடிஞ்சதை நான் கவர் பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த ஷூட் பண்ணது வந்து லேடிஸ் சீட்டுன்னு சொல்லி அந்த இடத்துலேருந்து வியூ பாயிண்ட்டு. மேலேருந்து பார்த்தா சேலம் அந்த பக்கத்தில் இருக்க எல்லாமே தெரியும். ரொம்ப அழகாக இருந்தது. யாராவது சேலம் பக்கம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்குது. கிளைமேட் இப்போ வந்து நல்லா சூப்பராக இருக்குது. பாருங்கள், இது மூணு கொண்டை வளைவு. அங்கேருந்து கார் போகிறதெல்லாம் பாருங்கள், தூரத்துலேருந்து தெரியுது. மேலேருந்து பார்த்திங்கன்னா அப்படி பனிப்பொழிவு. ஒரு நான் ஒரு பத்தரை மணிக்கு மேலே இது இந்த வீடியோ ஷூட் பண்ணேன். அப்போவே பார்த்திங்கன்னா அவ்வளோ பனியாக இருந்தது. குளு குளுன்னு கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. இப்போ சேலத்தில் அடிக்கிற வெயிலுக்கு இங்கே போயிட்டு இருந்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அவ்வளோ பனி, அப்படியே ஒன்றுமே தெரியாத அளவுக்கு இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அந்த சில்லு சில்லுன்னு காற்று சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். யாராவது சேலம் பக்கம் இருந்தீங்கன்னா இல்லை சேலத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஒரே ஒரு வருத்தமான விஷயம் என்னென்னா, எல்லாம் வந்து ரொம்ப குப்பை போட்டு வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகான இயற்கை நமக்கு கொடுத்த வரத்தை வந்து நம்மளாம் சரியாக பயன்படுத்தலை. பாருங்கள், இயற்கை கொடுத்த வளத்தை வந்து நாம் வந்து அதை பாதுகாத்தா தான் அதுவும் நம்மளை வந்து பாதுகாக்கும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. நம்ம வந்து அதை வந்து சுத்தமாக வச்சுக்கிறது இல்லை. அதுவும் இந்த லேடிஸ் சீட்டு எவ்வளோ அழகான விஷயம், சேலத்துக்கு கிடைச்ச பெருமை ஏற்காடுங்கிறது. பட் அங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து லேடிஸ் சீட்டு. அந்த இது லேடிஸ் சீட்டு உள்ளே போனால் இந்த இது இருக்கும், டெலஸ்கோப்பில் நம்ம பார்க்கலாம். கீழேருந்து வியூ பாயிண்ட் நல்லா தெரியும். இது வந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடம். அது இங்கே வந்து ஃப்ரீயாகவே நம்ம பார்த்துக்கலாம். பட் அவ்வளோ டர்ட்டியாக இருக்குது, குப்பையும் கூலமுமாக இருக்குது அந்த இடம் ஃபுல்லாக. அங்கே போகிற இடம் வர இடம்லாம் கடைங்க அவ்வளோ வச்சுருக்காங்க. எல்லாம் சாப்பிட்றோம் பண்ணுறோம். ஒவ்வொரு பொதுமக்களும் வந்து அவங்களுக்கு உண்டான ரெஸ்பான்ஸும் இருக்கணும். யாரோ போடுறாங்க குப்பை, நம்ம போட்டால் என்னன்னு அப்படி நினைக்காம, போட்டி மனப்பான்மை இல்லாமல் நம்ம வீடு வந்து நம்ம தான் சுத்தமாக வச்சுப்போம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு இடமும் நம்ம போகிற இடத்த நம்மளால் வந்து குப்பை விழக்கூடாதுன்னு தான் நினைக்கணுமே தவிர தவிர மற்றவங்க குப்பை போட்டு வச்சுருக்காங்க அந்த இடம் குப்பையாக இருக்குன்னு நினச்சி திரும்பவும் நம்ம வந்து அங்கே குப்பை போடக்கூடாது. நம்ம ஜென்ரேஷனை வந்து நமக்கு நம்ம ஒழுங்காக இருந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது தான் அவங்களும் கற்றுப்பாங்க.
நான் எங்கே போனாலும் நான் குப்பை இருந்ததுன்னா என்னோடய ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுட்டு எங்கே டஸ்ட்பின் இருக்கோ அங்கே தான் கொண்டு போய் போடுவேன். அதே பழக்கத்தை எங்கள் பையனுக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாராவது இது பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. இதில் நிறைய பேர் அந்த மாதிரி செய்கிறவங்களும் இருப்பீங்க. யார் செய்யாதவங்களோ அவங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து செயல்படுங்கன்னு சொல்கிறேன். நம்ம யாரையும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது. இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இது. அவங்கவுங்கள உணர்ந்து செஞ்சால் இது நல்லது. பாருங்கள், எவ்வளோ அழகான மரங்கள். இதை வந்து நம்மளாம் வளர்க்கணுன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க ஒவ்வொருத்தரும். இது தானாக இயற்கையாக நம்மளுக்கு கிடைச்ச வரம். அதை வந்து அந்த இடத்தையெல்லாம் நம்ம போய் நம்ம யூஸ் பண்ணுறோம். எல்லாருமே வந்து வெக்கேஷனுக்கு வந்து நம்ம ஹில் ஸ்டேஷன் போகணும், ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறது உண்மை. அது நல்ல விஷயந்தான். பட் நம்ம போகிற இடத்துல வந்து நம்மளால் குப்பை வரக்கூடாதுன்னு நினைக்கணும் எல்லாருமே. கவர்மெண்ட் மட்டும் நினச்சா இது நடக்காது, அவங்களும் செய்வாங்க. பட்டு ஒ ஒவ்வொருத்தரும் நினைக்கும் போது தான் அது வந்து அதோட பலன் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரே குப்பையாக இருக்குது. ரொம்ப சங்கடமாக இருந்தது. இவ்வளோ பெரிய நல்ல டூரிஸ்ட் பிளேஸ் வந்து சேலத்துக்கு கிடச்சி அந்த டூரிஸ்ட் பிளேஸை வந்து மெயின்டைன் பண்ணாமல் அவ்வளோ அசிங்கமாக வச்சுருக்காங்களே அப்படிங்கிற ஒரு வருத்தம் ரொம்ப இருந்தது எனக்கு. அதனால் இனிமேல் வந்து யாராவது இந்த மாதிரி இருந்தாங்கன்னா நீங்களே வந்து உங்கள் குப்பைகளை நீங்கள் எடுத்துகிட்டு போய் டஸ்ட்பினில் போடுங்க, வேறு எதுவும் சொல்லலை. பாருங்கள், அங்கே வந்து இந்த அங்கே இருக்கிறதெல்லாம் நான் ஷூட் பண்ணியிருக்கேன். இது இந்த லேடிஸ் சைட்டு டெலஸ்கோப்பி போகிற இடம் வந்துடுது. இப்போ ஏற்கனவே காமிச்ச டெலஸ்கோப்பி. இது வந்து என்ட்ரன்ஸ், அங்கே உள்ளே போகிற இடம். நிறைய கடைகள் இருக்குது. நல்ல கிளைமேட் சூப்பராக இருந்தது. குழந்தைங்கள கூட்டிகிட்டு நீங்களும் நம்மளும் என்ஜாய் பண்ணலாம். ஆனால் இவ்வளோ நம்ம தூரமாக ட்ராவல் பண்ணி பாருங்கள். இது வந்து மிளகு கொடின்னு சொன்னாங்க. மிளகு கொடி வந்து இந்த மரத்தில் தான் வந்து சுற்றி காய்க்குமா, தானாக வந்து அது படராதான். அதனால் இங்கே வந்து மிளகு நிறைய சாகுபடி பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க அங்கே போனீங்கன்னா மிளகும் வாங்கிட்டு வரலாம். பச்சை மிளகாவும் கிடைக்கும், இதுவும் கிடைக்கும். சுத்தம் சுகாதாரம் தரும், சுத்தம் சோறு போடும்பாங்க. அதனால் தயவுசெய்து இது வந்து என்னோடய பர்சனல் ரெக்வஸ்ட்டு, என்னோடய ஒப்பீனியன் தான். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீட்டை எப்படி நம்ம க்ளீனாக வச்சுப்போமோ அதே மாதிரி நம்ம போகிற இடத்தும் க்ளீனாக வச்சுக்கிட்டா நல்லது. நம்ம குழந்தைங்களுக்கும் அதை சொல்லிக் கொடுக்கணும். நம்ம வந்து கரெக்டாக இருக்கும் போது தான் குழந்தைங்களும் கரெக்டாக இருப்பாங்க. அங்கேயும் இங்கேயும் போடக்கூடாது, நம்ம டஸ்ட்பினில் தான் போடணுன்னு வந்து குழந்தையிலேருந்து குழந்தைங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணும்போது அவங்களும் அது இது பண்ணுவாங்க. அவ்வளோ நல்ல இயற்கை வளங்கள் இருந்தது. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பூ வந்து நிறைய அந்த ஒயிட் ஒயிட்டாக பூ பூத்து. நான் போகும்போது வழியிலெல்லாம் பார்த்துட்டே போனேன், என்ன பூன்னு தெரியலையே இது. நிறைய பூ தூரமாக இருந்ததுனால எனக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியல. அப்புறம் அங்கே போய் பக்கத்தில் பார்த்தா கொஞ்சம் பூ பக்கத்தில் கையிலுக்கு எட்டுற மாதிரி தூரத்தில் இருந்தது. அப்புறம் பறித்து பார்த்தேன், வாசனை அப்படியே காட்டு மல்லிப்பூன்னு சொல்கிறாங்களே, இதுதான் ஃபஸ்ட் டைம் நானும் பார்க்குறேன்.
காட்டு மல்லிப்பூ. அந்த மல்லிப்பூ ஸ்மெல்லே இருக்குது, பட் அது வேறு மாதிரி இருக்குது. நம்ம நார்மல் மல்லிப்பூ இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்தது. வாசனை வந்து மல்லிப்பூ வாசனையே வந்தது. அதை எடுத்து பார்த்தோம் நான். பாருங்கள், உங்களுக்கும் காமிக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், இதுதான் காட்டு மல்லி. இது வந்து ஆக்சுவலாக மல்லிப்பூங்கிறது எனக்கு தெரியாது. நான் வந்து போகிற வழியில் நிறைய பூத்து குலுங்கியிருந்தது. என்னடா அது வெள்ளை பூ நிறைய பூத்துருக்கேன்னு நினச்சிட்டேன். இது கை கெட்டின தூரம் வந்தனால சரி பறித்து பார்க்கலாமேன்ட்டு பறித்து மோந்து பார்த்தா அப்படியே மல்லிப்பூ வாசனையாக இருந்தது. இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இது வந்து காட்டு மல்லி. சேம் நம்ம மல்லிப்பூ வாசனையே தான் வருது. இதில் கொஞ்சம் கம்மி வாசனையாக இருக்குது. ஆனால் அது வித்தியாசமாக இருக்குது அந்த இது பூவோட இதழ்கள்லாம். நம்ம மல்லிப்பூ இல்லாமல் இன்னொரு அதோட வெரைட்டி மல்லிப்பூவில் இது ஒரு வெரைட்டி, அவ்வளோதான். நல்லா பூத்து குலுங்கி இருந்தது. நாங்கள் போன போகும்போது ரீசெண்டாக போனோம் நாங்கள். ஒரு போன ஒன் டே பிஃபோர் போனோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. இதெல்லாம் பார்க்கவும் அந்த சில்லுன்னு காற்று, கிளைமேட்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. யாராவது போகணுன்னு பிளான் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி குழந்தைங்களும் இதெல்லாம் பார்த்தா இப்படியெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சு பாருங்கள். இந்த காட்டு மல்லிப்பூ பாருங்கள், நார்மல் மல்லிப்பூ மாதிரி மே கீழே இதழ்கள் இருக்குது, மேலே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வேறு மாதிரி இருக்குது நம்ம மல்லிப்பூ இல்லாமல். பாருங்கள், இது வந்து இப்போ நான் காமிக்கிற இந்த ஏரியா ஃபுல்லாக லேடிஸை லேடிஸ் சீட்டுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஜென்ஸ் சீட்டு இங்கே ஒன்று இருக்குது, அதுக்கு போக முடியல. Thank you for watch.